Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் வீட்டை விட்டு போன விஷயம் தெரிஞ்சு அனீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு சோழன். சோழன் ஃபோன் பண்ணி அனீஸ்ட்ட, அனீஸு அங்கே வந்து சேரன் அண்ணா இங்கே வந்தாரா அப்படின்னு கேட்குறாப்புல. என்ன பையா இவ்வளோ சீக்கிரம் எந்த காலத்தில் சேரன் பையா சைட்டுக்கு வந்திருக்கு? இல்லை பையா இங்கே வரலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் வந்து அனீஸ் கேட்குறாரு, ஏன் பையா அங்கே எதுவும் வீட்டில் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் பையா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை அப்புறம் சொல்கிறாரு. சொன்னதும் அவருக்கே அது சாக்காகுது. என்ன பையா இப்படி சொல்கிற, அப்படியெல்லாம் வந்து எடுத்தங்கவுத்தம்னு போகிற ஆள் கிடையாதே சேரன் பையா. சேரன் வந்து ஏதாவது யோசிச்சு தானே எடுப்பார் முடிவு, ஏன் இப்படி அவசரப்பட்டு முடிவு எடுத்தாரு? சரி பையா, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல சே தேடுங்க, நானும் எனக்கு தெரிஞ்ச இடங்கள்ல தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் கட் பண்ணுறாரு. அனிஷு சொன்ன விஷயத்த வீட்டில் சொல்கிறாரு. வீட்டில் சொல்லவும் இதை கேட்டு பல்லவன் தேமி தேமி அழுக ஆரம்பிக்கிறாரு. அண்ணன் நம்மளை விட்டுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சோழன் சொல்கிறாரு, டேய் பல்லவா நீ அழுகிறத பார்த்தா எங்களுக்கும் அழுக வருதுடா, அழுகை நிப்பாட்றா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரம் வந்து நிலா வர்றாங்க. இங்கே வந்துட்டு, டேய் பல்லவா அண்ணன் நம்மளை விட்டு அவ்வளோ சீக்கிரம்லாம் போக மாட்டாரா, அண்ணன் அப்படி போகக்கூடிய ஆளும் இல்லை, இப்போ தான் காலையில் போயிருக்கணும், அநேகமாக உள்ளூருக்குள்ளே தான் அவர் இருக்கணும், அதனால் சீக்கிரம் போய் தேட ஆரம்பித்தா அவரை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க நிலா. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நிலா சொல்கிறாங்க, நீங்களும் பாண்டியனும் வந்து போய் தேட ஆரம்பிங்க, நான் பல்லவனை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சோழனும் பைக் எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிறாங்க சேரனை தேடி. அந்த நேரம் பார்த்து நடேசன் வீட்டுக்குள்ளே வர்றாரு. பல்லவன் அழுகிற பார்த்துட்டு, என்ன எதுக்கு இவன் அழுகுறான் அப்படின்னு கேட்குறாரு நிலாட்ட. அப்போ தான் நிலா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட நடேசனே கண் கலங்க ஆரம்பிச்சிடாரு. என்னது சேரன் வீட்டை விட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறியாமைய அவரும் அழுகுறாரு. இப்போ அழுது என்ன பிரயோஜனம், எல்லாம் நீங்கள் சரியாக செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நடந்திருக்குமா, சரி விடுங்க, நம்ம வந்து சேரன் நவ தேட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. நடேசனை பார்த்து கேட்குறாரு நடேசன் அண்ணன், என்னடா நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? ஏதோ நேற்று பொண்ணு வீட்டுக்காரவங்க வந்தாலாம் உன் பையன் ஜாதகத்தை பார்த்துட்டு பொண்ணு தோசமான ஜாதகம், அதனால இந்த பையனுக்கு கல்யாணமே நடக்காது, இந்த பையனுக்கு அடுத்தடுத்து பிறந்திருக்க பயல்களுக்கும் எந்த ஒரு நல்ல விசேஷமும் நடக்காது, இந்த பையன் வீட்டில் இருக்கிற வரையும் இங்கே எந்த ஒரு மங்களகாரியமும் நடக்காதுன்னு சொல்லிட்டு போனானாம்ல, ஊரே அந்த பேச்சாதான் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட நிலா, ஏங்க உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இந்த வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் ஊரில் உள்ளவங்க பேசுகிறாங்களோ இல்லையோ, நீங்கள் ஒரு சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்களே, ஏங்க இப்படி பண்ணுறீங்க? இப்படி ஏங்க பேச உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது? இவரும் உங்கள் கூட பிறந்தவர் தானங்க, அப்படின்னு சொல்லி நிலா பே கேட்குறாங்க. அதுக்கு கஸ்தூரி சொல்கிறாங்க, அடியே நிறுத்துடி, நீ நாப்பில் பெரிய யோக்கிய மாதிரி பேசுகிற, நீ இப்போ வீட்டை விட்டு போகணும் தானடி முடிவு எடுத்துக்கிட்டு இருந்த, இதிலே தெரியலையா உன் லட்சணம், இங்கே பொண்ணு தங்காத வீடுன்னு? இப்போ வரையிலே நீ இங்கே இருக்க போகிறது இன்னும் உறுதி இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா டைவர்ஸ் வரையும் போயிட்டியான், நீ எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போவேன்னு தெரியாது, இதில் நீ பேச வந்துட்டியாக்கும் அவங்களுக்கு ஏற்றுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நடேசன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு, இங்கே பாரு, ரெண்டு பேரும் ஒழுங்கா மரியாதை இடத்த விட்டு போயிருங்க, இல்லைன்னா நான் கொலகாரனா கூட மாறிடுவேன், என் பிள்ளைய காணாம நாங்களே பதறி போயிருக்கோம். நடேசனும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு கஸ்தூரியை பார்த்து. அப்பதான் கஸ்தூரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, என்ன இல்லாதையும் பொல்லாதையுமா சொல்லிட்டோம், நாங்கள் சொன்னதான் இப்போ உண்மையாக இருக்கு. ஏன்னா சோசியக்காரனே அதை தான் சொல்லிட்டு போயிருக்கான், உன் பையன் விட்டு சாதகத்தை பார்த்துட்டு இந்த வீடே பொண்ணு தங்காத வீடு அப்படின்னு சொல்லி. இதென்ன நாங்களா அவன்கிட்ட போய் சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம்? இல்லை இல்லை, அவங்க பொண்ணு வீட்டுக்காரவங்க யாருன்னே தெரியாது, அவங்க வந்தவங்களே குடும்ப சோசியரை கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டு போயிட்டா உன் குடும்பத்தில் என்ன நடக்க போகுதுன்றத. இதில் நாங்கள் சொன்னதில் மட்டும் உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருதோ அப்படிங்கிறாங்க கஸ்தூரி. அப்போ நிலா கேட்குறாங்க, என்னங்க என்ன பேச்சு பேசிக்கிட்டீங்க, என்ன பிரச்சனை பண்ணணும்னு வந்திருக்கீங்களா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா நிறுத்துடி, உண்மையை தானடி சொன்னான், இப்போ ஒன்னே நடக்கிறத பார்க்கையில அப்படித்தானடி இருக்கு. சேரனுக்கு எங்கெங்கெல்லாமோ தான் பொண்ணு பார்த்தாங்க, ஒரு இடத்துல கூட அமையலை. கடைசியில் என் மகன் வந்து இவட்ட மாட்டணும்னு நினச்சா அவன் நல்ல நேரம் என் மகளை எங்களோட அனுப்பி வச்சுட்டேன். இப்போ என் மகன் நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு அவளுக்கு, இல்லைன்னா இவனை கட்டியிருந்தா அவளும் செத்து போயிருப்பா அப்படின்னு சொல்லவும், ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, எப்படிங்க உங்களுக்கு பேச மனசு வந்துச்சுன்னு நிலா கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாப்புல, என்னடி தப்பா பேசிட்டேன், உண்மையை தானடி பேசினேன். இந்தா நிற்கிறானே என் அண்ணன், எவ்வளையோ ஒருத்தைய கூட்டியாந்தேன், அவனுக்கு மூணு பிள்ளைய பெற்றுட்டு அவ போய் சேர்ந்துட்டா. அதுக்கப்புறம் இந்தா நிற்கிறானே பல்லவன், இவன் ஆத்தால கூட்டிக்கிட்டு வந்தேன், அவளும் இவனை விட்டுப்புட்டு ஓடி போயிட்டா. அவ என்ன காரணத்துக்காக ஓடி போனானே தெரியலை. உன்னைய எடுத்துக்க, நீ இவன்ட்ட என்னமோ கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி வந்த, இப்போ டைவர்ஸ் வரையும் போயிருக்க, நீ எப்போ இந்த வீட்டை விட்டு போவேன்னு எங்களுக்கு தெரியாது. இந்த லட்சணத்தில் அந்த மெக்கானிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானே பாண்டியன், அவனை ஒரு பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சா அவ வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இப்போ தான் நடந்துச்சு உங்கள் வீட்டில். ஆக மொத்தத்தில் எந்த பொண்ணும் அவங்கள தேடி வந்தால் கூட அவங்களுடைய ராசியை என்னமோ ஒன்று கூட அவங்களுக்கு ஒட்ட மாட்டேங்குது, எந்த பொண்ணுமே இங்கே தங்க மாட்டேங்குது, அது உண்மைதானடி அப்படின்னு சொல்லி கஸ்தூரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையாகவே இருக்கட்டும், இது எங்கள் வீட்டு பிரச்சனை, இதை வந்து நீங்கள் பேச தேவையில்லை அப்படிங்கிறாங்க. என்னடி உங்கள் வீட்டு பிரச்சனை, இப்போ மட்டும் சொல்கிற, உன் கூட பிறந்த அண்ணேன்னு பார்க்க மாட்டேங்கிற, தங்கச்சின்னு பார்க்க மாட்டேங்கிற, இப்படி வந்து பேசுகிறேன்னு கேட்குற, அப்போ நாங்கள் கேட்டால் மட்டும் இதை எதுக்கு வந்து பேசுறியே, எங்கள் வீட்டு பிரச்சனைங்கிற, நான் அப்படி தாண்டி பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க கஸ்தூரி. அடியே இன்னொரு விஷயத்த சொன்னால் இதுக்கு மேலே நீ ஷாக்காயிருவ அப்படிங்கிறாங்க. இதை இவன் நடேசன் உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டானே, ஏன் உன்னிட்ட மட்டும் இல்லை வீட்டிலே யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ என்னதாங்க சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. சொல்கிறேன்டி, சொல்லிட்டு போதானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடியே இவன் கூட பிறந்தவ நான் மட்டும் கிடையாது, இன்னொரு தங்கச்சி இங்கே இருந்தா, அவனையே கேட்டுப்பாரு என் அண்ணங்காரனை அப்படின்னு சொல்லவும், என்னங்கள் என்ன இவங்க ஏதோ புதுசாக சொல்கிறாங்க, உங்கள் கூட பிறந்தவங்க இன்னொரு தங்கச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, என் கூட பிறந்த இன்னொரு தங்கச்சி இங்கே இருக்கா, இப்போ அதெல்லாம் பேச நேரம் இல்லை, நம்ம சேரனை போய் தேட ஆரம்பிப்போம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இவங்க இவ்வளோ தூரம் சொன்ன பிறகு நீங்கள் அந்த விஷயத்த சொல்லுங்கள், சேரன் நான் எங்கேயும் போயிருக்க மாட்டார், நம்ம எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது இப்போ சோழனும் பாண்டியனும் போயிருக்காங்க, எப்படியாவது கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க. அங்கிட்டு அனீஸ் வேற தேடிக்கிட்டு இருக்காரு, அதனால பயப்பட வேணாம். இதுக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு இவங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு தான் நம்ம போகணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நடேசன் சொல்கிறாரு, ஆமாம்மா எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா அவளுக்கு நாங்கள் மாப்பிள்ளை பார்த்து பேசியெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா அந்த காலத்து மனுஷன் மாதிரியெல்லாம் கிடையாது, அவர் என் தங்கச்சியை கூப்பிட்டு உனக்கு யாரையாவது மனசார விரும்பியிருந்தேன்னா சொல்லுமா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை நீங்கள் பார்த்து வச்ச மாப்பிள்ளையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முத நாள் வீட்டை விட்டு ஓடி போயிட்டாமா அப்படிங்கிறாரு. பாத்தியாடி நான் சொன்னதுக்கு என்னமோ உனக்கு கோவம் வந்துச்சே அப்படின்னு சொல்லவும் நிலா கேட்குறாங்க. சரி அவங்க வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருந்து தானே கல்யாணம் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ஏன் நல்ல நேரம், அதாண்டி இந்த வீட்டை விட்டு நான் கல்யாணம் பண்ணி போயிட்டேன், என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கலையில அவள் வீட்டை விட்டு ஓடி போயிட்டால, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்திருந்தா நாங்களும் செத்து போயிருப்போம் அப்படி இந்த வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்கிள் அவங்க போட்டா எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா இப்போ இதெல்லாம் தேவையா அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் கொண்டாங்க அந்த போட்டாவை காமிச்சிட்டு இவங்களை நான் அனுப்பி விடணும், அனுப்பி விட்டாதான் நம்ம சேரன் நான் போய் தேட முடியும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து அந்த போட்டாவை கொண்டுக்கிட்டு வராரு. அந்த போட்டாவில் கஸ்தூரி, நடேசன், இன்னொரு தங்கச்சி இருக்கிற போட்டாவை காட்டுறாங்க. அந்த போட்டாவை பார்த்துட்டு நிலாவும் சாக்காகுறாங்க, பல்லவனும் சாக்காகுறாங்க. ஏன்னா நிலா அம்மாவை வந்து நடேசன் பார்த்ததே கிடையாது. அதனால அந்த போட்டாவில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு ரெண்டு பேருமே சாக்காகி நிற்கிறாங்க. நிலா நினைக்கிறாங்க, என்னது நடேசன் அங்களுடைய தங்கச்சியா நம்ம அம்மா, இது இவ்வளோ நாள் நமக்கு தெரியலையே, இவ்வளோ நாள் இந்த உண்மையை நம்மகிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி அவங்க சாக்காகி இருக்காங்க.